கண்ணிரண்டில் கருணை ஊற்றெடுக்கும் சாயி பாபா உன் பெயர் உரைக்க மெய் சிலிர்க்கும். கண்ணிரண்டில் கருணை ஊற்றெடுக்கும் சாயி பாபா உன் பெயர் உரைக்க மெய் சிலிர்க்கும்.
ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சிக்காக நங்கநல்லூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்திற்கு சென்றோம்.
பிரசாந்தம் நிச்சயம் கிடைக்கும். கண்ணிரண்டில் கருணை ஊற்றெடுக்கும் சாயி பாபா உன் பெயர் உரைக்க மெய் சிலிர்க்கும்.
சென்னை கிண்டி கத்திப்பாராவிலிருந்து வேளச்சேரி செல்லும் பைபாஸ் சாலையில் வலது புறத்தில் திரும்பினால் தில்லை கங்கா நகர் இருபத்தி நான்காவது வீதியில் இந்த ஆலயமானது அமைந்துள்ளது. ஆலயத்திற்கு உள்ளே சென்றதும் ஒரு அமைதியான ரம்யமான சூழல் நிலவியது.
திருச்சிற்றம்பலம் ஆடும் நடராஜன் அவனே பிரசாந்தி நிலையத்தில் சாயீசன். திருச்சிற்றம்பலம் ஆடும் நடராஜன் அவனே பிரசாந்தி நிலையத்தில் சாயீசன்.
ஷீரடியில் இருப்பதை போன்றே இங்கும் பாபா கருணை பொங்கும் முகத்துடன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்.
வாழும் சபரீசன் இந்த கலியுகத்தில் பிறந்த ஈஸ்வரம்மை திருமகன். கண்ணிரண்டில் கருணை ஊற்றெடுக்கும் சாயி பாபா உன் பெயர் உரைக்க மெய் சிலிர்க்கும்.
நாங்கள் சென்ற சமயம் ஹாரத்தி நடந்து கொண்டிருந்தது. பாபாவின் புண்ணிய தலமாகிய ஷீரடியில் உள்ளது போல துணி என்று சொல்லக்கூடிய அக்னி எரிந்து கொண்டிருந்தது. இதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாம்பலை உதி பிரசாதமாக அங்கு வரும் பக்தர்களுக்கு வழங்கி வருகிறார்கள். இந்த உதியை நம்பிக்கையோடு பக்தியோடு பூசிக்கொள்பவர்களுக்கு ஞானம் கை கூடுவதுடன் உடல் நோய்களிலிருந்து விடுபட்டு உயர்ந்த நிலையை அடைவார்கள் என்று நம்பப்படுகிறது.
சுமந்துள்ளவன் இந்த சித்ராவதி கரையில் அருள்கின்றவன். கங்கா நதியை தலையில் சுமந்துள்ளவன் இந்த சித்ராவதி கரையில் அருள்கின்றவன்.
மேலும் இந்த ஆலயத்தில் அனுமன் குபேரருக்கென்று தனி சன்னதியும் இருக்கின்றன.
கடல் அலை மீ
வியாழந்தோறும் ஷீரடி போலவே இங்கும் பக்தர்கள் சாய்பாபாவை சாவடிக்கு பல்லக்கில் சுமந்து செல்லும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது.
வாழ்பவன். கண்ணிரண்டில் கருணை ஊற்றெடுக்கும் சாயி பாபா உன் பெயர் உரைக்க மெய் சிலிர்க்கும்.
அதேபோல பாபாவிற்கென்று செய்யப்பட்ட திருத்தேரில் முக்கிய தினங்களில் பாபாவை எழுந்தருளச் செய்து வீதி உலா வருவதும் அந்த பகுதியில் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது.
கண்ணிரண்டில் கருணை ஊற்றெடுக்கும் சாயி பாபா உன் பெயர் உரைக்க மெய் சிலிர்க்கும்.
பாபாவின் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு குறைவில்லாமல் அன்னதானமும் நடைபெற்று வருகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு பக்தர்கள் ஒரு முறையேனும் சென்று பாபாவின் அருளை பெற வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கூறுகிறார்கள்.
பாபா உன்னை காண பிரசாந்தம் நிச்சயம் கிடைக்கும். கண்ணிரண்டில் கருணை ஊற்றெடுக்கும் சாயி பாபா உன் பெயர் உரைக்க மெய் சிலிர்க்கும்.